உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் எவ்வளோ கரப்பாம்பூச்சி இருந்தாலும் அதை வந்து உங்கள் வீட்டை விட்டு விரட்டிடலாம். Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்க வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெமெடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி தான். ஒரு சாம்பிராணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு பேக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு ரூபா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு பேக்கெட். நீங்கள் எந்த ஷாம்புவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடியே வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சியை வந்து நம்ம வீட்டிலேருந்து விரட்டுறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரெமெடி வந்து ரெடி பண்ண போகிறோம். மெயினாக இந்த சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம ஒரு ரூமில் வச்சு பூட்டிட்டாலே அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூம் ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாசனையை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கரப்பாம்பூச்சியை வந்து நம்ம வீட்டை விட்டு விரட்ட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து ஷாம்புவை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ ஷாம்பு எதுக்கு சேர்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். இந்த ஷாம்புவோட வாசனையும் வந்து பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சிக்கு ரொம்பவே வந்து அகெயின்ஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதையும் வந்து சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட அந்த ஷாம்பு வந்து மிக்ஸ் ஆகி நல்லா வந்து நுர வரணும். அந்த அளவுக்கு வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கரைச்சதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த சாம்பிராணியை வந்து அப்படியே கையாலேயே வந்து உங்களால் நசுக்க முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி நசுக்கி அந்த பவுடரை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கையில் உங்களால் பண்ண முடியலன்னா அதை வந்து நல்லா ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு ஃபைன் பவுடராக பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாம்பிராணி வாசனை வந்து பார்த்திங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சியை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நார்மலாக சாம்பிராணியை வந்து அந்த கவர்லேருந்து ஓப்பன் பண்ணி நம்ம ஒரு ரூமில் வச்சு தாப்பால் போட்டு வந்துட்டாலே அந்த ரூம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் தண்ணியில் அந்த சாம்பிராணி ஃபுல்லாக வந்து கரையணும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரப்பாம்பூச்சியை வேகமாக விரட்டுறதுக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை எப்படி நம்ம வைக்க போகிறோம், எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். இப் இப்போ இது ரெடி பண்ணதுக்கப்புறம் குட்டி குட்டி கிண்ணமோ இல்லை கிளாஸோ வந்து யூஸ் பண்ணாததாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இங்கே வந்து வாட்டர் can மூடி இருக்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விட் சொல்யூஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கோங்க.
உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் உங்களுக்கு கரப்பான்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்கள் வீட்டில் ஒரு கரப்பான்பூச்சி கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காது. இப்போ இந்த கேன் கேப்பில் வந்து நான் இதை வந்து ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது மெயினாக வந்து கிச்சனில் தான் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கரப்பான்பூச்சி இருக்கும். So kitchen counter top gas ஸ்டவ்க்கு அடியில் வந்து ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி அந்த லிக்விடை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுருங்க. அதே மாதிரி உங்கள் கிச்சனோட ஏதாவது ரேக் இருக்குது, க்ராசரி ஐட்டம் வச்சுருக்கீங்க அந்த இடத்துல இருக்குது, சிங்க்கு கீழே இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு குட்டி கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லா கவுண்டர் டாப்பு பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா லைட்டாக இந்த தண்ணியை வந்து கவுண்டர் டாப் மேலே இந்த மாதிரி தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு இதை வந்து நீங்கள் வாஷ்லாம் பண்ணக்கூடாது. அப்படியே டவலை வச்சு இந்த மாதிரி லைட்டாக மட்டும் தொடச்சி விட்டுருங்க. அப்படியே இதே மாதிரி நீங்கள் கேஸ் ஸ்டவ் மேலே கூட இந்த தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டு தொடச்சி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி இருந்துச்சுன்னா அது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் மேலே கேஸ் ஸ்டவ் மேலெலாம் இந்த மாதிரி செத்து கிடக்கும். ஸோ இந்த டிப்ஸை வந்து ரெகுலராக நீங்கள் த்ரீ டேஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு கரப்பாம்பூச்சி கூட பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்காது. அதே மாதிரி கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் நம்ம ஒரு கிண்ணம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கிண்ணத்தை வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரப்பாம்பூச்சி வந்து இறந்து கிடக்கும். ஸோ ஃப்யூச்சரில் உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி மூளைக்கு மூளைக்கு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வராமல் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப் ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.